Friends, welcome to Dhana Recipe. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து காலிஃப்ளவர் பக்கோடா போட போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து பூவெல்லாம் கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து காலிஃப்ளவர் சேர்த்து லைட்டாக வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு மசாலா வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, தனி மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் வச்சு ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகணுன்னா ஒன்று ஒன்றா வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம ரொம்பவே சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கடையில் வாங்கி கொடுக்காம இதை மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா சுத்தமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. காலிஃப்ளவர் பக்கோடா வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப கிரிப்ஸியாக டேஸ்டியாக இருந்தது. இதை மாதிரி யாரெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. புதுசாக பார்க்குறவங்களும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு செம்மையாக இருந்ததுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி தாங்க. உங்கள் வீட்டில் என்ன ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.